நமக்கு friends, welcome to MAL 's Kitchen. Sweet அடுப்பு பக்கம் போகாமல் ஒரு ஈஸியாக ஒரு ஸ்வீட் பண்ணிடலாம். இது எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். எடுத்துக்கோங்க. பொரியை நம்ம மிக்சி பவுலில் போட்டு இப்போ நல்லா பவுடராட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பொடி பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஒரு கப் சீனி எடுத்துக்கோங்க. இதை மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. சீனியை பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். சீனி எந்த அளவுக்கு பவுடராக அரைச்சி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. பொரிகளை அரைச்சோம்ல, இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்ல பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கோங்க. இதில் மிக்ஸ் பண்ணி நம்ம பிசைஞ்சு வச்சுக்கலாம். சப்பாத்தி மாவு போல் பிசைஞ்சிக்கோங்க. நல்லா இறுக்கமாகவும் பிசையாதீங்க, ரொம்ப தண்ணியாட்டும் பிசையாதீங்க. இன்னும் கொஞ்சமே ஜூஸ் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பவுல் எடுத்துக்கோங்க. இதில் கேஷ்யூநட் ஒரு 12 எடுத்துக்கோங்க. பாதாம் ஒரு 12 எடுத்துக்கலாம். பிஸ்தா எடுத்துக்கோங்க. மிக்சியில் ஆட் பண்ணி கொஞ்சம் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பவுல் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த நட்ஸு கூட டெசிகேட்டட் கோகோனட் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே 2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மாவு பிசைஞ்சு வச்சோம்ல, இது சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து சப்பாத்தி உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ கீழே இந்த சீனி பவுடரும் நம்ம பொரிகடலை பவுடரும் அரைச்சி வச்சோம்ல, இதை கொஞ்சம் தூவிக்கோங்க. இப்படி திக்காக உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஷேப் பண்ணிக்கலாம். இதை எடுத்துருங்க. இப்போ இதை நாலாக கட் பண்ணிக்கோங்க.
இதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அடுத்தது உருட்டி எடுத்துக்கோங்க. இதை ஷேப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு உருட்டி வச்சுக்கோங்க. இதே மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி செட் பண்ணி வச்சுக்கோங்க. நட்ஸ் மிக்ஸ் பண்ணி வச்சோன்னா இதை நடுவில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்படி நடுவில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபோக் எடுத்துக்கோங்க. இதை ஓரத்தில் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. சைடும் ப்ரெஸ் பண்ணிடலாம். ப்ரெஸ் பண்ணி விட்ட உடனே நம்ம இதை ரோல் பண்ணிடலாம். ரோல் பண்ணிடுங்க. இதை ரோல் பண்ணிவிட்டு நடுவில் கட் பண்ணிடுங்க. பாருங்கள், நமக்கு ஃப்ளவர் ஷேப்பில் கிடச்சிருக்கு. இதே மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இதை நடுவில் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். நல்லா ஸ்ட்ரைட்டாக ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கட் பண்ணிக்கோங்க. sweet recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL 's Kitchen like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.